அத்தியாயம் - 17. சின்னக் கண்ணன். ஏறக்குறைய 1.5 வருஷத்துக்கு அப்புறம் சிவகாமியும் கமலியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்த்த உடனே என்ன செய்யன்னு தெரியல, அழுறாங்க, சிரிக்கிறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிறாங்க. ஒரே நேரத்துல என்னவோ சொல்றதுக்கு ஆசைப்படுறாங்க, அப்புறம் ஒரே நேரத்துல மௌனமா இருந்துக்கிறாங்க. இந்த 1.5 வருஷத்துக்குள்ள ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் எத்தனை எத்தனையோ முக்கியமான சம்பவங்கள் நடந்தாச்சு. அதுல எதை முதல்ல சொல்ல எதை அப்புறம் சொல்ல அப்படின்னு நினைச்சே தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையை அவங்களுக்காக தீர்த்து வைக்கிறதுக்காகவா என்னன்னு தெரியல, சின்ன கண்ணன் அழ ஆரம்பிக்கிறான். கமலி ஓடி போய் அழக்கூடிய சின்ன கண்ணனை தூக்கி அந்த சின்ன கண்ணனை சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறான். சிவகாமி சின்ன கண்ணனை பார்த்த உடனே அப்படி மலைச்சு போய் நிக்கிறா. இதை பாக்குற கமலி சிவகாமி கிட்ட கேக்குறா, ஏன்டி இப்படி ஜடம் மாதிரி நிக்கிற, சின்ன கண்ணன் ஒன்னு என்ன செஞ்சான், இவன் பேர்ல உனக்கு என்ன கோபம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சிவகாமி தன்னனினைவுக்கே வாரா. கமலி, இவன் யாருடி, எங்க இருந்து வந்தான், எப்ப வந்தான், என்கிட்ட வருவானா அப்படின்னு இந்த சின்ன பிள்ளை மாதிரி கேட்டுக்கிட்டே என்ன பண்றா, அந்த குழந்தைய பார்த்து வா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கையவும் நீட்டுறா. அந்த குழந்தையா அதுக்கும் மேல ஏதோ தினமும் சிவகாமியை பார்த்து பேசுற மாதிரி தான். உடனே அது என்ன செய்யுது, தன்னோட கண்ணை அகல விரிச்சு சிவகாமியை பார்த்துட்டு கையவும் காலையும் அடிச்சுக்கிட்டு அவகிட்ட போறதுக்கான முயற்சிகளை அது பண்ணுது. கமலிக்கு இதை பார்த்து பார்த்து ஆச்சரியம். என்னடி கேட்ட, உன்கிட்ட வருவானான்னா அதுக்குள்ள என்ன சொக்கு பொடிடி போட்ட என் பிள்ளைக்கு, கள்ளி மாமல்லருக்கு போட்ட மாயப்பொடியில கொஞ்சம் மிச்சம் இல்லாம போகுமா என்ன அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கமலி குழந்தைய சிவகாமி கிட்ட கொடுக்குறா. மாமல்லரை பத்தி பேசின உடனே சிவகாமிக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. அவ குழந்தைய தூக்கி கையில வச்சுக்கிட்டு மூக்கு முழியுமா இருக்கிற அந்த குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் ஆரம்பிக்கும் போதே கமலி கிட்ட சொல்றா, ஆமாண்டி ஆமா, நீ கண்ணனுக்கு போட்ட மாயப்பொடியில கொஞ்சம் மிச்சம் கொடுத்தல்ல, அதை தான் நான் மாமல்லருக்கு போட்டேன் பாரு. அப்படியே அப்பா முகத்தை உரிச்சு வச்சிருக்கு கமலி. இவன் அப்பா எங்க அப்படின்னு கேக்குறா. இது என்ன கேள்வி, மாமல்லர் எங்க இருக்காரோ அங்கதானே கண்ணா இருப்பான் அப்படிங்கிறா. ஓஹோ, அப்படின்னு அண்ணனும் இன்னைக்கு அரண்மனையில தான் இருந்தாரா, சபையில என்னோட நாட்டியத்தை பார்த்திருப்பார்லா கமலி, நீ ஏன் வரல அப்படின்னு கேக்குறா சிவகாமி. என்ன தங்கச்சி என்ன உளர்ற, உன் அண்ணனாவது நாட்டியம் பாக்குறதாவது உனக்கு தெரியாதோ என்ன, மாமல்லர் தான் தெற்கே பாண்டியனோட சண்டை போடுறதுக்கு போயிருக்கிறாரே அப்படிங்கிறா கமலி. கமலி சொல்றத கேக்குற சிவகாமி மடியில குழந்தை இருந்ததை கூட மறந்து எந்திக்க குழந்தை மடியில இருந்து கீழே விழுந்து வீல் வீல்னு கதற ஆரம்பிக்குது. உடனே கமலி ஓடி போய் அந்த குழந்தைய எடுத்துட்டு சிவகாமிய திட்டுறா. என்ன நீ கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எந்திரிச்சிட்ட, மடியில இருந்து குழந்தை விழுந்துட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய புலிகேசி கொண்டு போக அப்படிங்கிறா. அப்புறம் குழந்தைய பார்த்து சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்கிறா. அப்படியே அந்த குழந்தை சமாதானம் ஆகல. உடனே குழந்தைய பார்த்து சொல்றான், ரொம்ப அழாத, உன்னைய புலிகேசி வந்து புடிச்சிட்டு போயிடுவான் அப்படிங்க.
இந்த நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிடல அப்படின்னு சொன்னா உம்மாட்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், இந்த மாதிரி மிரட்டுவாங்கல்ல நம்மள. அதே மாதிரி காஞ்சி நகர்ல இப்போதைக்கு என்ன சொல்லி மிரட்டுறாங்கன்னா, எல்லாரையும் புலிகேசி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதனாலதான் கமலி கூட சிவகாமிய சொல்றா, உன்னைய புலிகேசி கொண்டு போக அப்படின்னு சொல்லி. சிவகாமி திகைச்சு நிக்கிறத பாக்குறா கமலி. குழந்தைய சமாதானப்படுத்தி அதை கீழே விட்டுட்டு அதுக்கப்புறமா சிவகாமி கிட்ட வாரா. தங்கச்சி, மாமல்லர் பாண்டியனோட யுத்தம் செய்ய போயிருக்கிறது நிஜமாவே உனக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறா கமலி. சிவகாமி அழக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டா. நிஜமா எனக்கு தெரியாதுக்கா அப்படிங்கிறா. சபையில நடனம் ஆடிட்டு இருந்த போது மாமல்லர் எங்கேயோ மறைவான இடத்துல இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு நான் நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு. ஆமா, கமலி சொல்றது உண்மையாத்தான் இருக்கணும். மாமல்லர் மட்டும் இங்க இருந்திருந்தா இந்த காட்டுப்பூனையின் முன்னால என்னைய நடனமாட சொல்லி பார்த்திருப்பாரா அப்படின்னு நினைக்கிறா சிவகாமி. மாமல்லர் இல்லாத சமயத்துல புலிகேசியின் முன்னால தான் நடனமாடுனதை நினைச்சு சிவகாமிக்கு வெக்கமா இருக்கு. மகேந்திர பல்லவர் மீது கோபம் கோபமா வருது. மாமல்லர் இல்லாத போது அவர் இல்லைங்கிற தைரியத்தினால தானே சக்கரவர்த்தி தன்னை புலிகேசி முன்னால நடனமாட சொல்லி அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு யோசிக்கிறா சிவகாமி. இந்த மாதிரி குழப்பமான எண்ணங்கள் சிவகாமியோட உள்ளத்துல குமுற ஆரம்பிக்குது. திடீர்னு மின்னலை போல ஒரு எண்ணம் தோன்றி அந்த குழப்பத்துக்கு பதிலா கிடைக்குது. மகேந்திர பல்லவர் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிக்காரர் அப்படிங்கிறத அவ உணர ஆரம்பிக்கிறா. அதாவது மாமல்லர் தெற்கே போகும்போது தன்னை மண்டபப்பட்டில் சந்திக்காம இருக்கணுங்கிறதுக்காகவே தன்னை இங்கே சக்கரவர்த்தி வரவழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற முடிவுக்கு சிவகாமி வந்துருதா. சிவகாமியோட முகம் மாறுறதையும் அவளோட கண்கள்ல தெரிஞ்ச கோபம் வெறியா மாறுறதையும் கவனிக்கிற கமலி கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம வாயடைச்சு போய் நிக்கிறா. அப்புறம் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு, தங்கச்சி இது என்ன கோபம், குடி ஒண்ணு முழுகி போயிடலையே, மாமல்லருக்கு யுத்தம் புதிதா, பாண்டியனை முறியடிச்சு வெற்றி வீரராக திரும்பி வர போகிறார் மாமல்லர், அதுவரையில் அப்படின்னு கமலி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, போதும் போதும், வாதாபி புலிகேசியை ஜெயிச்சு வாகை மாலை சூடியாச்சு, இதுல பாண்டியனை ஜெயிக்கிறது தான் மிச்சம், போக்கா போ, பல்லவ குலத்தாரை போல் மானங்கெட்டவர்களை இதுவரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை கேட்டதும் இல்லை அப்படிங்கிறா சிவகாமி. கமலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இது என்ன இவ இப்படி பேசுறா? சூரியனிடம் காதல் கொள்ள துணிந்த பனித்துளிக்கு ஒப்பிட்டு தன்னைத்தானே எத்தனையோ தடவை நொந்து கொண்ட சிவகாமி தானா இவா அப்படின்னு நினைக்கிறா. குமார சக்கரவர்த்தியின் கடைக்கண் பார்வைக்காக தன் உயிரையே கொடுக்க சித்தமாயிருந்த சிவகாமி தானா இவா அப்படின்னு பாக்குறா கமலி.
இப்படி ஒரு சிவகாமியை இதுவரைக்கும் பார்க்காத கமலி சிவகாமிய ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கா. கமலி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே சிவகாமியோட முகபாவம் எல்லாம் மாறுது. ஓடி வந்து கமலியோட கழுத்தை கட்டி பிடிச்சுக்கிறா சிவகாமி. அக்கா, நான் ஏதோ தப்பு தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ற சிவகாமி, அக்கா, மாமல்லர் எப்ப யுத்தத்துக்கு போனாரு? வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதுக்கும் முன்னாடியா? மாமல்லர் கூட அண்ணனை தவிர வேற யார் யாரெல்லாம் போயிருக்காங்க? எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்ல. போகும்போது அண்ணன் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு? என்ன இங்க சக்கரவர்த்தி நாட்டியம் ஆட கூப்பிடுறது அவங்களுக்கு தெரியுமா? சொல்லுக்கா, ஏன் மௌனமா இருக்க? என் பேர்ல உனக்கு ஏதாச்சும் கோபமா அப்படின்னு கேள்விகளை மேலும் மேலும் கேட்டுக்கிட்டே போறா சிவகாமி. சிவகாமி கேட்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் தனக்கு தெரிஞ்ச வரையில பதில சொல்றா கமலி. சிவகாமி நாட்டியம் ஆடுறதுக்காக வரக்கூடிய செய்தி யுத்தத்துக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயமே இல்லைனோ, தனக்கே இன்னைக்குதான் தெரியும்னு சொல்றா கமலி. எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சிவகாமி, அக்கா, நீ என்னைய ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத. நான் உன்னைய பார்த்து எத்தனையோ வருஷ கணக்காச்சு, உன்கிட்ட பேசுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. உன் குழந்தை இந்த சின்ன கண்ணனை எத்தனை யுகம் கொஞ்சினாலும் எனக்கு ஆசை தீராது. ஆனாலும் இப்ப நான் இங்க இருக்க முடியாதுக்கா, மண்டபப்பட்டுக்கு உடனே நான் போகணும், அப்பா கிட்ட இதோ சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி கிளம்பி போறான். சிவகாமி எதுக்காக மண்டபப்பட்டு கிராமத்துக்கு போகணும்னு நினைக்கிறான்னு உங்களுக்கு புரியுதா? மகேந்திர பல்லவருக்கு இணையா யோசிக்கிறா சிவகாமி இல்ல?